ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நல்ல நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை சுக்கிரன், புதன், ராகு மற்றும் 16ஆம் தேதி முதல் சூரியன் போன்ற பெரும்பான்மையான கிரகங்கள் பலப்படுத்துகின்றன. எனவே இந்த வாரத்தில் நல்ல நேரம் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகள் லாபத்தின மூலமாகவும் முன்னேற்றங்களும் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜீவனஸ்தானம், வேலை, தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசியாக கருதப்படுகின்ற லாபஸ்தானத்திற்குள் மார்ச் மாதம் 16ஆம் தேதி முதல் சூரியன் நுழைகிறார். எனவே முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பலப்படுத்துவது மிகச்சிறந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மனோகாரகரான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 3, 4, 5, 6 போன்ற இடங்களில் பலமாக பயணிக்க இருக்கிறார். சந்திரன் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் செயல்படக்கூடியவர். இந்த சந்திரன் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்களை நிறைவேற்றக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள் அனைத்திலும் எளிதான இனிதான காரிய வெற்றிகள் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான மாறுதல்களை ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்திரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களுடைய பண வரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய வீடு தேடி பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்ல வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அமோகமான வளர்ச்சிகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்திற்குள் பண தன வசி யோகத்தை ஏற்படுத்துகிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும்.
என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்று லாபஸ்தானத்திற்குள் ராகுவோடும் புதனோடும் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியனோடும் சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் இதுவரையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் சிரமங்களும் அடித்து நொறுக்கப்படும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் அரசாங்கத்தின் மூலமாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்தும் அபரிவிதமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு உற்சாகம் புத்துணர்ச்சி அதிகரிக்கக்கூடிய விதத்தில் எல்லோருடைய ஒத்துழைப்பும் செம்மையாகவும் சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியம் என்று நினைத்த பணிகளை கூட மிகச் சிறப்பாக எளிதாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காணக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. பிரம்மாண்டமாக அதிரடியாக மிகப்பெரிய அளவில் சுப விசேஷங்கள் இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பாக கைகூடும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் பழைய ஆபரணங்களை அல்லது பொருள்களை விற்பனை செய்துவிட்டு புதிய பொருள்கள் அல்லது ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவ்வாறான முயற்சிகளில் காரிய வெற்றிகளும் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பல பேருக்கு புதிய ஆபரணங்கள் வாங்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உண்டு. அரசியல் துறை கலைத்துறை ரீதியான விஷயங்களில் கடினமான காரிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் முழுவதுமாக நீக்கி நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல உயர்வு என்பது இந்த வாரத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேரும் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை என்பதை உச்சம் பெற்று லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார்.
அறிவுக்கு புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கின்ற எல்லாவிதமான விஷயங்களிலும் முயற்சிகளையும் பயிற்சிகளையும் அதிகமாக மேற்கொண்டு அவற்றை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை மாணவ மாணவியர்களுக்கு புதன் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் சஞ்சரித்த புதன் தற்போது வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான சிரமங்களை அடித்து நொறுக்கி அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
புதிய வேலைவாய்ப்பிற்காகவும் நிரந்தர வேலைவாய்ப்பிற்காகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ரிஷபம் ராசிக்காரர்களான எல்லோருக்கும் உங்களுடைய முயற்சிகளையும் பயிற்சிகளையும் அதிகப்படுத்தி அவற்றில் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன.
என்பது மட்டுமல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு திடீரதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் குருட்டு அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உண்டு என்பதை துல்லியமாக கிரகங்கள் தெளிவுபடுத்துகின்றன.
சர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை குரு பார்த்து பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் அங்கு பயணிக்கக்கூடிய கேதுவையும் புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். எனவே நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக திறம்பட செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான ராஜயோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு என்பது கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக கேது உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீண்ட காலங்களாக திருமணமாகி ஒரு குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். திருமண தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமண கனவு நினைவாவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிகவும் வலுவாக சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாமல் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியனோடும் சேர்க்கை பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலிருந்து 16ஆம் தேதி ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் உங்களுக்கு சாதகமாகவும் பக்கபலமாகவும் இருக்கின்றபோது சூரியன் தொழில்ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் வெகுகாலங்களாக நீங்கள் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளிலும் கண்டிப்பாக நிலை மாறுகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கிரக நிலைகள் சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் தொழிலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற அற்புதமான மாறுதல்கள், வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து உங்களுக்கு உண்டு. இப்படி சூரியன் தற்போது ராசிக்கு 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பலப்படுத்தி விரைவில் சூரியன் உச்சமும் பெறுகிறார். இப்படிப்பட்ட சூரியனின் அமைப்பு என்பது கோச்சார விதிகளின் அடிப்படையில் நிச்சயமாகவே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் உங்களுக்கு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரம்மாண்டமான கடினமான காரிய தடை தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறிவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சனி பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எப்பேற்பட்ட கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் அவற்றை மதிநுட்பத்துடன் துல்லியமாக நுணுக்கமாக மேற்கொண்டு செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் இந்த வாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பூமிகாரகன் நவக்கிரகங்களின் சேனாதிபதி தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பிறகு ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிக்கே உரித்தான தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை தங்கு தடையின்றி மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாகவே நீங்கள் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய உறவினர்களுக்கு இடையே இருந்து வந்த சிரமங்கள் நீங்கக்கூடிய விதத்தில் ஒற்றுமை என்பது மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும்.
ஊர் மாற்றம் இடமாற்றம் போன்ற மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய கையில் காசுபணம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய மனதிற்கு கவலையை ஏற்படுத்திக் கொண்டிருந்த உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் இந்த நேரத்தில் நீங்குவது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது.
உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தம்ஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நிச்சயமாகவே பிரமாண்டமாகவும் அதிரடியாகவும் பல்வேறு விதங்களான காரியங்களை தைரியத்துடனும் துணிச்சலுடன் வீரத்துடன் விவேகத்துடனும் மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் ஆற்றல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கல்யாண தடைகள் உள்ளிட்ட மேலும் பல சிரமங்கள் சிக்கல்கள் நீங்குவதால் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லபல மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு இருந்தாலும் இரண்டாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் திகழ்கின்ற குரு ஜென்மத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு நகரக்கூடிய அமைப்பில் இருப்பது நிச்சயமாகவே அபரிவிதமான நன்மைகளை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பணிகளில் இருந்த குறுக்கீடுகள் விலகி உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பெரிதளவான காரிய வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் உடல்நல ஆரோக்கியத்தில் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு விதங்களில் அபரிவிதமான நல்ல திருப்பங்கள் இந்த வாரத்தில் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய கிடைக்கிறது. பரிகாரம்: உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்டதெய்வ கோவிலுக்குச் சென்று தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.